சாமி, நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். எந்த மாதிரி பெண்ணு பார்க்கறது?
ரொம்ப அழகான பொண்ணை கட்டிக்காத, அடுத்தவ ஆசைப்படுவா.
ரொம்ப அசிங்கம்.
அசிங்கமான பொண்ணையும் கட்டிக்காத, நாளைக்கு உனக்கே பிடிக்காம போயிடும். உன்னை விட உயரமா இருக்கிற பொண்ணையும் கட்டிக்காத, அவகிட்ட அண்ணாந்து பேசிய உன் கழுத்து சுளுக்கிக்கும். உன்னை விட குள்ளமான பொண்ணையும் கட்டிக்காத, குனிஞ்ச தலை நிமிரவே முடியாது. குண்டான பொண்ணை கட்டிக்காத, அவ திணிக்கு உன் வருமானம் பத்தாது. ஒல்லியான பெண்ணையும் கட்டிக்காத, வீட்டுக்குள்ள எங்கன்னு போய் தேடுவா அவள. ரொம்ப படிச்ச பொண்ணை கட்டிக்காத, அவ உன்னை மதிக்கவே மாட்டா. அதுக்குன்னு படிக்காத பொண்ணையும் கட்டிக்காத, நீ சொல்றது ஒண்ணுமே அவளுக்கு புரியாது.
இதுக்கு நான் கல்யாணமே பண்ணாம தான் இருக்கணும்.
சொன்னா யார் கேக்குற? மண்ணு மேல ஆசைப்பட்ட பல்வாள் தேவன் செத்து போயிட்டா. பொண்ணு மேல ஆசைப்பட்ட பாகுபலியும் செத்து போயிட்டா. எது மேலயும் ஆசைப்படாத கட்டப்பா தான் கடைசி வரைக்கும் இருந்தா கெட்டப்பா வாழ்றதை விட
கட்டப்பாவா வாழ்ந்துட்டு போயிடலாம்.